Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை திடீர்னு அட்டாக் பண்ணி பேசிகிட்டே இருக்காரு. ஸோ இதன் பின்னில் பின்னணியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஆதிக்கம் அதிகம் ஆயிடுச்சு. அதே மாதிரி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா எங்களோட தலைவி ஜெயலலிதா பற்றி தவறாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர் பார்த்தீங்கன்னா அதோட மோசமாக பேசியிருந்தார். அண்ணாமலை வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா அவங்க குற்றம் சாட்டப்பட்டவங்க சொத்து குவிப்பாக்களை அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். பெரிய அளவில் மோசமாகலாம் பேசவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமி நல்லா கவனித்து பாருங்க. அப்படி அம்மா தான் புரட்சி தலைவி அம்மா தான் உயிர் ஈருன்னு சொல்கிறவர் எதிர்கட்சி த தலைவராக பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா செயல்படவே இல்லை. பெரிய விஷயங்களை பார்த்தீங்கன்னா கேள்வி எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. இது ஒரு விஷயமா இருந்தாலும் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி திடீர்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறதுக்கு முக்கியமான காரணம் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மொதல் எடப்பாடி பழனிசாமி நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க. பொதுச் செயலாளர் நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா தான் சொன்னாங்க. அம்மாவே தூக்குனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்காண்டி வந்து எப்படி அண்ணாமலை எதிர்ப்பார்? அவருக்கு ஒரு பிரச்சனை, சொந்த பிரச்சனை. அவரோட சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக ஆதிக்கம் செலுத்துது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு முக்கிய அமைச்சர் அவர் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பற்றி ரொம்ப மோசமாக பேசுகிறார். அதெல்லாம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், ஏதாச்சும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சி புரட்சி தலைவி அம்மான்னு சொல்கிறவங்க இவங்க அதை பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணவே இல்லை, சப்பையாக போச்சு. அதே மாதிரி இது ஒரு தனியார் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவில் கேட்குறாங்க, ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு வந்து நடக்குமான்ற மாதிரி. அது வந்து பார்த்தீங்கன்னா பூச்செயலாளர் தாங்க முடிவு எடுப்பார் அப்படின்ற மாதிரி. சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா ரகசிய டீலிங்கில் போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. ஆனால் தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா சசிகலா தங்களோட பிம்பத்தை காமிக்க வந்து இப்போ முயற்சி செய்கிறாங்க. சசிகலாவுக்கு பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. அது ஒரு அளவுக்கு பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கலாம். ஏன் பார்த்தீங்கன்னா சசிகலா எந்த ஒரு எலெக்ஷன் நிற்கலை, ஒரு மாநாடும் நடத்தலை. ஸோ அவங்களோட பலம் என்னன்னு தெரியாது. ஒரு சின்ன எலெக்ஷனில் கூட இருந்ததில் அதிமுகவில் ஜெயலலிதா கூட இருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. பல எலெக்ஷன் சந்திச்சிருக்காரு, பல தேர்தல் பார்த்திங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. ஸோ யாருமே ஜெயிக்காத போதும் பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தன் மகனை ஜெயிக்க வச்சார். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை. இன்னொரு விஷயம் நல்லா குத்து கவனிக்கும், ஒரு மாநாடு போட்டிருக்காரு திருச்சியில். மிகப்பெரிய ஒரு கும்பலை கோட்டு காமிச்சார், தன்னோட பலத்தை காமிச்சார். தென் மாவட்டங்களில் அவரை நீக்கிறனால அஞ்சு இடங்களில் டெபாசிட் காலி. அப்படின்ட்டு இருக்கும்போது ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கு டெபாசிட் காலி. இதே ஓபிஎஸ் இரண்டாவது இடம் வர முடியுதுன்னா அப்போ ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்குது. டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அங்கங்கே வந்து தன்னோட வாக்கு சதவீதம் பெரிய அளவில் ஜெயிக்க முடியாட்டியும் அதிமுக ஓட்டை வந்து பிரிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா பலம் வாய்ந்தது. சசிகலா எதுவுமே இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா பலம் என்னன்றதை இன்னும் தெரியாது. இப்போ ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கவங்க வெண்மதின்னு சொல்கிறவங்க ரியாக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, இப்போ கூட பாப்புலராக பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் சேனலாக வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து சத்தம் போட்டிருக்காரு.
திவாகர், அதாவது சசிகலாவோட சகோதரர். இதை போய் கம்ப்ளைண்டாக பார்த்தீங்கன்னா வெண்மதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் சகோதரர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வஞ்சிட்டாருன்ற மாதிரி. சசிகலா ரியாக்ஷனே இல்லை. வெண்மதியும் பார்த்தீங்கன்னா அதிருப்தியாகி அதிமுகவில் எடப்பாடி அணியில் இணைய போதா சொல்கிறாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு, அது யார் யார் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் அணியிலிருந்து வராங்களோ அவங்களெல்லாம் இணைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா இந்த சசிகலா சுற்றுப்பயணம் போகும்போது கூட அவங்கள பார்க்க முடியல. எங் எல்லா எப்பயுமே அவங்க கூட இருக்கவங்க திடீர்னு பார்க்க முடியல. இதுவே பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருந்துச்சு. அதே மாதிரி சசிகலாவும் எடப்பாடி பழனிசாமி ரகசிய டீலிங்கில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேஜரான குற்றச்சாட்டு ஓபிஎஸ் அணியில் இருக்கவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, இப்போ தான் சசிகலா பார்த்தீங்கன்னா வேகமாக அரசியல் சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் தீவிரமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறது டிடி தினகரனும் ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிற்கிற டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ஒரு முடிவு கட்டுன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கார். ஆனால் டிடி தினகரன் திவாகருக்கும் ஆகாது. ஸோ திவாகர் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலாவோட இணைஞ்சிட்டார். அதனாலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியோட ரகசிய டீலிங்கில் சசிகலா இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அரசியலில் நம்மளுக்கு முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில், அதாவது சசிகலா சிறையிலேருந்து வந்த அப்புறம் முதலமைச்சர் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சசிகலா போயஸ் கார்டனில் ஒரு வீட்டு கட்டிட்டு இருந்தாங்க சசிகலா. அதுக்கு முழுக்க முழுக்க உதவுனதே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அன்னைக்கே அது பரபரப்பாச்சு, சசிகலா அம்மா வந்து டபுள் கேம் விளாடுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சொல்லியிருந்தாங்க. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சசிகலா எடப்பாடி பழனிசாமி இவங்களோட பலம் வச்சு ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஜெயிக்க முடியாது. ஓரளவுக்கு கொங்கு மண்டலத்தை சரி கட்ட முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணி அதிருப்தியாகி தனி அணியை ஏக்நாத் ஷிண்டே மாறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ சசிகலாவோட கை கோக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணி இருந்தார். ஆனால் இந்த ஒரு சில விஷயங்கள் டக்கு டக்குன்னு லீக் அவுட் ஆகிற பார்த்தா சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு டீலிங் போடுறாருல எஸ்பி வேலுமணி, நீங்கள் வந்து பொதுச்செயலாளர் இருந்துக்கோங்கம்மா, நான் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கேன்ற மாதிரி இது டெல்லி டீம் சொல்லியிருக்காரு. இது டக்குன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நியூஸ் வருது. இது எப்படி தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் சசிகலா சொல்கிறாங்கன்ற ஒரு தயக்கம் எல்லாருக்குமே வர ஆரம்பிக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்க மாட்டோம்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவர் வந்து தி அதிமுக எதிர்த்து போட்டிட்டார், அதாவது பலாப்பழ சின்னத்தில் போட்டிட்டார் அப்படின்ற சொன்ன. அப்போ சசிகலா இணைக்கலாம்னு சொல்லும்போது சசிகலா வெளியே இருந்து ஆதரவு தரட்டுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். சசிகலா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க போட்டியிட்டாலும் ஜெயிப்பாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களே ஓட்டு போடுவாங்களான்ற ஒரு சந்தேகம். ஏன்னா வந்து அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அந்த சமூகத்தை சேர்ந்த முக்குலத்தோர் ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு ஃபேஸ்னால் அது ஓபிஎஸ் மட்டும்தான். ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர். அது மட்டும் கிடையாது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா அவரை மொதல் வந்து மெதுவாக பேசக்கூடிய நபர். இதே சசிகலா எடப்பாடி பழனிசாமிக்குன்னா பார்த்தீங்கன்னா இணைஞ்சு செயல்பட்டாலும் பெரிய லெவலில் தாக்கத்தை தென் மாவட்டங்களில் ஏற்படுமான்னு தெரியல. டிடி தினகரன் கூட அதிக செல்வாக்கு இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து சசிகலாவுக்கு இருக்குமோ இல்லையன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. டிடிவி தினகரன் ஜெயிக்கணும்னாலுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் தான் தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. ஏன்னா தென் மாவட்டங்களின் முகமாக பார்த்தீங்கன்னா அவர் முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர்னால பார்த்தீங்கன்னா பயங்கர வளர்ச்சி. அவர் இந்த தேனி, கம்பம் இந்த பக்கம், அதே மாதிரி ராமநாதபுரம், இந்த கமுதி, மதுரை இந்த பக்கம்லாம் ஏகப்பட்ட வளர்ச்சி. அவருக்கும் தனியாக ஒரு ஆதரவு வட்டமே இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அவரும் மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை சந்திச்சார். அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு இட ஒதுக்கீடு தரக்கூடாதுன்னு சொல்ல இப்போ தந்தா பிரச்சனை ஆகும். நூற்றி எட்டு சமுதாய மக்கள் பார்த்தீங்கன்னா சமுதாய மக்கள் நம்ம மேலே கொதிப்படைவாங்க. எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சு அதை பண்ணார். அது தென் மாவட்டங்களில் வந்து காலி பண்ணணும், ஓபிஎஸ் முதற்கொண்டு காலி பண்ண நினச்சாரு. பட்டு நூல் அளவில் தான் அவரே கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சார். ஸோ then மாவட்டங்களில் இருக்க இப்போ முன்னாள் அமைச்சர்னு நினைக்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு நடந்த துரோகம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மக்கள் முறி புரிய ஆரம்பிச்சிருச்சு. இது துரோகத்தினால தான் பார்த்தீங்கன்னா வீழ்த்தப்பட்டிருக்காரு ஓபிஎஸ். அதனாலவே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்து நாள் தான் சின்னம் கொடுத்துருந்தாங்க. பத்தே நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பலாப்பழ சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீச் அவுட் பண்ணி, ஸோ அதெல்லாம் நடக்கிற விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காமிக்குன்னு சொல்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா வேறு டோனில் இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஆர்பி உதயகுமாரில் சிக்கலில் நிற்கிற சிக்கலாகுன்றாங்க. அவர் இப்போ அவருன்னு தனியாக ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கியிருக்காரு. இப்போ ஐயப்பன்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அன்னைக்கு போயிட்டாரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை அவர் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நபரை மகேந்திரன் சொல்லிட்டு சூஸ் பண்ணுறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்கிறார், நான் மகேந்திரன்ற ஒரு சூஸ் பண்ணியிருக்கேன் இங்கிட்டு அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் ஒரு எதிர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த அந்த மதுரையில் இருப்பாங்கல்ல, அவங்க எதிர்ப்புனா ஆர்பி உதயகுமார் சொன்ன ஆட்க ஆட்கள்லாம் துரோகம் பண்ணுறாங்க. இப்போ ஐயப்பன் பார்த்தீங்கன்னா இவர் கூட இருந்தார், ஓபிஎஸ் பக்கம் போயிட்டார். இவர் சொல்கிற ஆட்களை போட்டோம்னா ஜெயிக்க முடியாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்ல எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆர்பி உதயகுமார் தனக்குன்ற ஆதரவு வட்டத்தை உருவாக்க பார்க்குறாரு. பட் வந்து அது செல்லுபடி ஆகலை. இப்போ ஓபிஎஸ் இடத்த பிடிக்கணும்னு நினச்சாரு, பிடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா இல்லை, துளி கூட பார்த்தீங்கன்னா அவரால் பிடிக்க முடியல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.